கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் பண்ணுற முனியும் தான் இருந்தாலும் உஷாராகிறான். கடவுள் ஏன் வெற்றிடமாக சூன்யமாக ஒன்றும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு கருதி தான். ஒரு பொருள்னால் அவன் அவன் போய் என்ன பண்ணுவான்னா இது வரைக்கும் ஏக்கர் போட்டு ஆணி வச்சு இது எந்துன்றுவான். கரெக்டாக? இப்போ வளிமண்டலத்தில் காற்றுல தண்ணியெல்லாம் கடல்லெல்லாம் போயிட்டு ஜப்பான் ஒரு தீவை இன்னும் வச்சுனுக்குது. ஜப்பான் ஒரு தீவு, சம்பந்தம் இல்லாத தூரத்தில் ஒரு தீவு இருக்குது. அது உரிமை கொண்டாடிங்குது. ஏன்னா அதோட உரிமையிலேருந்து அதுலேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது இது இடம் வந்து அதுக்கு சொந்தம். அதனால் அந்த பாதுகாத்துன்னு இது. கடவுள் ஒரு உருவமாகவோ ஒரு வடிவமாகவோ இருந்துட்டாருன்னு வச்சுக்குவோம், என்ன பண்ணுவோன்னா இது மாதிரி சொந்தம் கொண்டாடுவோம். எந்த தான் அப்படின்ட்டு, எனக்கு தான் அப்படின்னு. இப்போ நாங்கிறேன், நீங்கள் ஏதோ சொந்தம் கொண்டாடுறீங்கன்னா எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நாலு பொம்பளை என்னை பார்த்து சுற்றி சொந்தம் கொண்டாடினா என் பொண்டாட்டி ஒரு மாதிரி வெறுப்பாயிடும். ஆயிடுமா? ஆகாதா? ஆகிடும். சொல்ல முடியாது. ஆம்பளைங்களுக்கே கூட ஆகலாம். ஆகுது நிறைய பேருக்கு அது மாதிரி, ஆண்களுக்கும் அது மாதிரி ஆகுது. பொசசிவ்னஸ் ஒன்று வரும் இல்லை, எனக்கு தான், என் புருஷன் தான். சூன்யன்னு எப்படி இருக்குதுன்றதுக்காக இவ்வளோ சொல்லிட்டேன். ரொம்ப சிம்பிள். அதுக்கு ஒரு நன்றி செய்யணும், அதை நான் நல்லா வச்சுக்கணும், அதை கொண்டாடணும், திட்டணும், இல்லை மாலை போடணும், இதெல்லாம் செய்யணும். இல்லை உங்கள் உடம்பு நேரத்துக்கு வச்சுக்கிறீங்க? உங்கள் உடம்பு எதுக்கு வச்சுக்கிறீங்க? அப்புறம் என்ன எல்லாம் பண்ணுங்க. எதை எதில் யார் உடம்புல? ஆ, என் உடம்புல இல்லை, உங்கள் உடம்புல. மாலை போடுங்க. எதுக்கு? சந்தனம் பூசுங்க, நல்ல அணிகலன்லாம் வாங்கி போட்டுங்க, நல்ல ட்ரெஸ் போடுங்க, கட்டி பிடிச்சிங்க. இப்படி இப்படி கட்டி பிடிச்சிங்க. யாருன்னா இருக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. இப்படி கட்டி வச்சுங்க, இப்படி கொஞ்சுங்க. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? செய்யலாமா செய்யக்கூடாதா? இது வரைக்கும் எவனுமே அவனை கொண்டாட சொல்லலை, இன்னொருத்தனை கொண்டாட சொல்லிடுறாங்க. இங்கே வந்து பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் ஏன் மாலை போட்டுன்னு சந்தோஷமாக இருக்கக்கூடாது? சில பேர்லாம் அப்படி. இப்போ நிறைய பேர் கல்யாண நாளே கொண்டாடுறவங்களாம் இப்போ கல்யாண நாள் கொண்டாடுறாங்க. ரெண்டு பேரும் ஃபோட்டோ போட்டு நான் ஊஞ்சலில் கேக் வைக்கிறேன்னு அவனும் ஊஞ்சலில் கேக் வைக்கிறான். ஊஞ்சல் இல்லைன்ட்டு ஊஞ்சல் வாங்கி வந்து கட்டிக்கிறான். புரியுது என்ன சொல்கிறேன்னு? வீட்டுக்கு வந்து பார்த்துட வேண்டியது. நீச்சல் குளம்லாம் வச்சு வீடு கட்டிக்கிறேன்னா இப்போ சின்னதாக ஒரு டப்பனா வாங்கி வீட்டில் வைக்கணுன்றாங்க. நான் வாழ்ந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி புரியுதா? யாரை மதிங்க?
கடவுள் உனக்கு ஒரு வடிவம் கொடுத்துருக்காரு. உன்ன மாதிரி ஒருத்தனை பார்த்தியாங்கன்னா எவ்வளோ ஸ்பெஷலாக செஞ்சிடறாரு உன்னை, எவ்வளோ நேர்த்தியாக, எவ்வளோ தேனாலும் கிடைக்காது. ட்வின்ஸாக இருந்தால் கூட கொஞ்சம் மாறி இருக்கும். அட்லீஸ்ட் மச்சம் வச்சுன்னு அது எங்கள் தம்பின்றுவானுங்க. கரெக்ட் தானே? இப்போ கடவுள் உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறாரு உன்னை கொண்டாடுறதுக்கு. எவ்வளோ கருணை பாரு. இதெல்லாம் காரணம் கிடையாது. முதல்ல சொன்ன அதெல்லாம் காரணமே கிடையாது. என்னை கொண்டாடுறதை விட நான் உனக்குள்ளவே இருக்கிறேன். யாரை கொண்டாடு? உன்னை கொண்டாடு. இந்து மதத்தில் ஒரு கதை இருக்குது. கம்சன் காணாமல், கம்சனுக்கும் கிருஷ்ணனுக்கும் சண்டை. அவன் எங்கே போனாலும் அவனை வெட்டுறதுன்னு போய் ஆடை வெட்டுறான், மாடை வெட்டுறான், கோழியை வெட்டுறான், குதிரையை வெட்டுறான், தள்ளி விட்றான், எல்லாமே பண்ணுங்கிறான். கட்சி அவனுக்குள்ளேயே போயிட்டான். யாருக்குள்ளவே? அவன் தலையை வெட்டிக்கினான். இந்த கதை தலை வெட்டிக்கிறது இல்லை, ஆணவத்தை வெட்டிக்கிறதுக்கு. இப்போ யாரை கொண்டாடிக்கலாம்? நான் கொண்டாடிக்கலாம் தானே. என்ன நான் செய்யணுமோ செய். எதை? நல்ல தங்கம் போடு, வைரம் போடு, முத்து போடு, பவளம் போடு, நவரத்னங்கள்லாம் மாட்டு, இல்லை நல்ல வீடு கட்டு, ஒரு ஏசி ரூமில் போடு, நல்ல மெத்தையில் போடு இந்த உடம்ப. அப்படி தானே கொண்டாடு. எதை? கோயிலுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் போகிறத விட இதுன்னா உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்பு ஆலயம் சொல்லி வச்சுக்கிறான் தானே. அப்போனா ஆலயனாக்கா அங்கே போய் சொல்கிறதா? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எதுக்கு? கந்தையானாலும் கசக்கி, கூழானாலும் எதுக்கு? இதெல்லாம் எங்கே செய்யணும்? என்ன மாதிரி சந்தர்ப்பம் கடவுள் எனக்கு குத்துறாரு. அந்த ஆள் கண்டிருந்தா அவனே எல்லாம் பாராட்டி இருந்திருப்பேன். நான் உன் guru எதனாலன்னு கேட்டீங்கன்னா உன்னை கொண்டாட சொல்கிறதுனால, என்ன கொண்டாட சொல்கிறதுனால இல்லை. புரியுதா? அந்த மாதிரி நன்றியில் தான் நீ என்ன கொண்டாடணும். உனக்கு கொண்டாடி மிச்சம் இருக்குல்ல, அதை வச்சு கொண்டாடு என்ன. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இந்தா புரியுதா எப்படி சொல்கிறேன்ட்டு? நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் என்ன எவ்வளோ செய்கிறேன்ட்டு. எவ்வளோ செய்யலாம் நீ சொல்லு. திருப்தியாக இருத்தியா? நல்ல ஷூ வாங்கி போட்டியா சொல்லு. ஆமாம் இல்லை சொல்லு. தப்புன்னா இவங்க என்ன, நம்ம ரெண்டு பேர் தான் டீலு. பார்க்குறவங்களாம் கூட வரப்போகிறான். ஒன்று நீ சாகணும், இல்லை நான் சாகணும். கூட யாருன்னா சாவீங்க? யாருன்னா எப்படின்னா பார்த்து போட்டோமா? யாருக்கும் வெக்கப்படாது. என்ன பிரச்சனை? வெக்கப்பட்டு என்ன ஆக போகுது? எவனா கூட வருவானா பேசுகிறவனா? நான் உனக்கு புரிய வைக்க பார்க்குறேன். மற்ற பேர் நான் என்ன பார்த்துக்கிட்டு இங்கே கூட நாலு பேர் அசிங்கமாக திட்டுவான், திட்டாமல் இருப்பான்னு நினைக்கிற. அதுக்குன்னே வந்து பேசிக்கிறான். என்ன பண்ணலாம்? புரியுதா? இப்போ சொல்லு, கடவுள் ஏன் சூன்யமாகறாரு? என்னை கொண்டாட சொல்லிக்கிறான். எவ்வளோ தூரம் அவன் அவன் வடிவமாக வந்து பங்கு போட்டு பண்ணுங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இப்போ உன்னால் ஒத்துக்க முடியலையா உன்னை? உன் இதயத்தை நீ துடிக்கி நிறுத்துவேன், ரெண்டு நிமிஷம் நிறுத்தி காட்டேன். எவனா உலகத்திலே மிகப்பெரிய டாக்டர்கிட்ட சொல்ல சாவாமல் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஒன்னா பால் எத்தானுங்களா? முளை காம்பு வரைக்கும் அது ரத்தம். அண்ணாண்ட போனால் பாலாயிடுச்சு, ஒன்றும் முடியல. ரத்தத்தை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா டன் டன்னாக செஞ்சு வித்துனுக்க மாட்டானுங்க.
புரியுதானா சொல்லிட்டு? கண்டுபிடிக்க முடியலன்றதுனால கடவுள் இதெல்லாம் கிடையாது. நான் இருக்கிறேன், அதனால் கடவுள் இருக்குது, அதனால் யாரை கொண்டாடுவேன் நான்? ஏன் எனக்குள்ள என்ன இருக்குது, எப்படி வச்சுக்கணும் நான் என்ன? ஆ, ஊரில் ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவான், என்ன நமக்கு பிரச்சனை, யார் இஷ்டா? ம், இப்போ சொல்லு என்ன பிரச்சனை? குருன்னாக்க வந்து எனக்கு என்ன கேட்கலாம். இப்போ தான் அதுவும் இல்லைன்னா உனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பிரச்சனை என்னடான்னா, குருக்களாகி கடவுளையும் வந்துவிட்டு என்னையை கொண்டாடுன்னு சொல்லி தூரம் அடி துணியை தூக்கி போடுறது, புடுங்குறது, இதெல்லாம் பண்ணுங்கிறானுங்க. பண்ணுறாங்களா இல்லையா? ஏன் எனக்கு இன்னும் சப்ஸ்கிரைபர் ஏறல, ஒரு வீடியோ ரெண்டாயிரம் மூணாயிரம் பேருக்கு மேலே பார்க்கல? ஒத்துக்க முடியல. யாரை நீ உன்னை ஒத்துக்கினான்னா இந்த வியாபாரம்லாம் என்ன ஆகும்? ஒவ்வொரு தனி நபரும் அவர் அவரை ஒத்துன்னு சந்தோஷமாக இருந்தாருன்னா இந்த திருட்டு வியாபாரம் என்ன ஆகும்? ஒன்றுத்துக்கும் உதவாது. அதனால் என்ன ஒழிச்சிடலாமான்னு பார்க்குறான். நான் உனக்கு சொல்லித்தரேன், உன்னை மட்டும் இன்னும் ஒழிக்காமல் பார்த்துக்கையா? நீ ஒரு விசேஷம் இல்லையா? பாகப்பிரிவினை படம் பார்த்தியா? யாரெல்லாம் பார்த்துக்கிறீங்க? கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவார்? சொத்தெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு சேர் போட்டு உட்காந்து பாரு தனியா, உனக்கு எது ஒன்றுமே எடுத்துக்கிடான்னு. அந்த சிவாஜி கணேசன் அந்த படத்தில் நான் வேணுமா என் சொத்து வேணுமான்ட்டு. புரியுதா? எது வேல்யூவானது? தேனா தேனியா? ஏன் முன்னூறு கூடு கட்டும். யார் விசேஷம்? நீ தான். இப்போ எதனால் கடவுள் விசேஷம்? நீ இப்போ இருக்கிற வரைக்கும், இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் உனக்கு சந்தர்ப்பம் இருக்குது. பூமியில் உயிராகிறல்ல, அது வரைக்கும் உன் குற்றங்கள் மன்னிக்கப்பட்டுக்குது. நீ குற்றமே இந்த இந்த சமூகம் முழுசுமாக உன்னை குற்றவாளி, உதவாதவன், பீஸு வேஸ்ட்டு தூக்க வச்சுருட்டோம். மனைவி மதிக்காமல் போட்டோம், பிள்ளைங்க மதிக்காமல் போட்டோம், எல்லாமே மதிக்காமல் போட்டோம். நீ உயிராக இருக்கணும்னா யார் மதிக்கிறா உன்னை? இதை விட உனக்கு ஒரு அங்கீகாரம் வேணுமா? அங்கேருந்து சரியாரு. எல்லாத்தையும் பரோட்டா கடையில் அழிச்சிட்டு மாதிரி அழிச்சிட்டு என்ன பண்ணேன்? புரியுதா? ஐஸ்வர்யம் ஒரு பாட்டு ஒரு இருக்கும், கிறிஸ்தவ பாட்டு. ஒன்று இப்போ வேற என்ன சொல்கிறானுங்க, மாமீசம் அழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் கடவுள் போதும் நமக்கு. புரியுதா? உனக்குள்ள என்ன இருக்குது? எப்படி கொண்டாடிக்கலாம்? எங்கே உன்னை எத்தனை வாட்டி கொண்டாடின? முந்திரி சட்னி சாப்பிட்டியா? அங்கேயே தப்பு பண்ணிட்டியே, எத்தனை வாட்டி சொல்லுங்கிறேன். உருவம் ஒற்றைகளை சட்னியே சாப்பிட்டுக்கிறியே, நியாயமா சொல்லு? சொல்லியா? எப்படி வாழலாம்? சரக்கு வச்சியா? அதிகபட்ச காஸ்ட்லியான சரக்கு எவ்வளோ எவ்வளோ குச்ச?
ஏ இதெல்லாம் கடவுளுக்கியா? சுருட்டு சாராயம் எல்லாம் எடுத்து போய் பொம்மைக்கு வைக்கிறதுக்கு இல்லை. வாழ சொன்னது இந்த இயற்கை வாழ சொல்லுது, புரியுதா? கடவுள் நம்மளை எதுக்கு மனுஷனாக படிச்சுக்கிறாரு? எல்லாத்தையும் சுருக்கி உட்காந்துக்கிறதுக்கா? அது பதஞ்சலி இடி வைக்கணும். கடவுள் தேடுறாரு, தேட கெடுபிடிப்பானா அவன்? முடியவே முடியாது. ஏன்? கடவுளின் பேரில் ஏமாத்துறதுக்கும் உங்ககிட்ட அங்கீகாரம் வாங்கிறதுக்கும் அப்படி உட்காந்துக்கிறான் அவன். நீ என்னை மச்சா மதி மதியாக கட்டி போ, இந்த சத்சங்கத்தை சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது யாரோட வேலை? புரியுதா? இப்போ நான் சந்தோஷமாக இருக்கணுமா துக்கமாக இருக்கணுமா? யார் டிசைட் பண்ணா? ஓகேவா? இதுக்கு மேலே பதில் சொல்லணுமா? உன்னை வாட்டி கடவுள் ஏன் அப்படி இதுன்னு கேட்ப. முப்பத்தி ரெண்டு பல்லுக்குதா இல்லையா? மொத்தத்தையும் கைட்டி போட்டு தங்கத்தில் மாட்டிக்கன்னா யாரால முடியும்? முடிக்கு முடிக்கு பிளாக் டை அடிக்கணும்னு எவன் சொல்லி கொடுத்தான்? கோல்டு கோட்டிங் போடுன்னா புரியலையா? ஆ கம்பளி இங்கே இதுன்னு போட்டுக்கிறது மொத்தமாக அடியான் ஒரு தட்டு வச்சு போடு, தங்கத்தில் அப்படியே மொத்தமாக வச்சு மூஞ்சில் போட்டுன்னு என்ன புரியுது? என்ன சொல்கிறேன்? இங்கே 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 தங்கத்தை மாட்டு கொண்டாடு உன்னை அப்படியே. என்ன ஆ உன் கால்கள் விசேஷமாக இருந்து இல்லையா? உன்னை தூக்கி நிற்க வைக்கிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் தன்னை தானே மதிக்கிறதுக்கு தான் கடவுள் எப்படி இதே. அப்புறமா அந்த காலத்தில் இருக்குது இந்த காலத்தில் இருக்குதுனீங்கன்னா என்ன ஆகிடும்? அப்புறமா என் guru ரொம்ப அசிங்காசமாக சொல்லியிருப்பான், கல்லுக்கு வெங்கலத்துக்கெல்லாம் எடுத்துன்னு போய் வண்டியில் எச்சி தேனுன்னு சொல்ல மாட்டான் ஆள். வண்டியில் எச்சி, ஏன்னா நீங்கள்லாம் எச்சி இல்லைன்னா புனிதமான ஒன்றுங்கிறீங்களே, உங்கள் புனிதத்தை அசிங்கப்படுத்தே அவன் வேலை. தேனுன்ன மாட்டார், என்னவா ஈனும் சொல்ல மாட்டார், வண்டி நெச்சில்னு. ஏன்னா பிடிக்காது, கருவண்டெல்லாம் அசிங்கமாகுது, வண்டு பார்த்தா நமக்கு கொஞ்சம் ஒரு பயம் வரும்ல, அதுக்காக ஈனா கூட உங்களுக்கு சும்மா வந்து தீ தீதுன்னு சொல்கிறதுக்காக வண்டு ஈ எல்லாம் ஆற்கால் உள்ளது, அந்த கேட்டகரியில் ஒரு ஒன்றாக்கினார். கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். வண்டி எப்படா தேன் எடுக்கணும்லாம் சொல்லக்கூடாது. ஏன் புரியுதா? அப்போ அந்த மாதிரி பேசும்போது உஷாராக பேசுவாங்க. அவங்க கவனிக்கிறதுல தான் ஒரு கவனமாக இருக்கும். நான் பேசும்போது அப்படி தான் பேசுவேன். நீங்கள் அங்கே அசிங்கத்தில் நின்னா யார் தப்பு? சரியா? கடவுள் எப்படி இருக்கிறார்? யாருக்காக? எனக்கே எனக்கா. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.